பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஒரு மாத காலமாக தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் குறிப்பாக நாடார் பெருமக்கள் குதித்தெழுந்திருக்கிறார்கள். முக்தார் என்ற யூடியூபர் இன்று நாம் மட்டுமல்ல, ஏன் தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவே போற்றக்கூடிய, இன்னும் கேட்டால் அகில உலகத்திலேயும் தெரிந்தவர், அறிந்தவர். ஒரு காலத்தில் இப்படி ஒருவர் மனிதர் வாழ்ந்தாரா என்று மக்கள் எல்லோரும் மூக்கிலே விரல் வைக்கக்கூடிய அளவில் சரித்து சாதனை செய்த ஒரு மனிதர். அப்பேற்பட்டவரை மிகவும் இழிவாக, தரக்குறைவாக இந்த முக்தார் அவர்கள் ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். இதை பொறுத்தவரை நான் பார்க்க எப்படினால், அதாவது kamarajar என்னை பொறுத்தளவில், காமராஜரை பொறுத்தளவில் அவன் தெரிந்து செய்கிறானா, தெரியாத செய்கிறானா, அவருடைய சரித்திரம் தெரிந்து செய்கிறானா, இல்லை வாழ்க்கை வரலாறு தெரியும் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவன் தெரிந்து செய்யவில்லை. அவனுடைய நடவடிக்கைகள், அவனுடைய பேச்சுகள், அதற்கு பிறகு மன்னிப்பு போல் நடிப்பது, இதெல்லாம் பார்க்கும்பொழுது எப்படி தெரிகிறது என்றால், இவன் அதாவது காமராஜருடைய பெயரை அசிங்கப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், கேவலப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் தான் அவனுக்கு. காமராஜரை பொறுத்தவரை அவனுக்கு ஏன் இந்த எண்ணம் வருகிறான்? அனைவரும் அறிவோம். அதாவது ஆனானப்பட்ட இன்று வருகிற இளைஞர்கள் ஏன் kamarajar இறந்த பிறகு பிறந்தவர்கள் எல்லோரையும் இன்று கேட்டால், இளைஞனாக இருக்கட்டும், இருபது வயதாக, முப்பது, நாற்பது வயதாக, ஏன்னா அவர்களெல்லாம் அவர் மறைந்த பிறகு பிறந்தவர்கள். அவர்களை பொறுத்தவரை நீங்கள் யார் மீண்டும் முதல்வராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறான், அவர் நிச்சயமாக யாரையும் சொல்ல போவதில்லை. ஐயா kamarajar அவர்கள்தான் மீண்டும் அவர்கள் வர வேண்டும், மீண்டும் உயிர்த்தெழுந்து வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்களை அவர் சரித்திர சாதனை செய்தவர். அதோடு மட்டுமல்ல, அவரை பொறுத்தளவில் பார்த்தீர்களா, இன்று ஆளும் ஆளுகிற கட்சியாக இருக்கட்டும், எல்லா ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை எல்லா புதிதாக கட்சிகள் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், சொல்வதெல்லாம் என்னவென்றால் நாங்கள் kamarajar ஆட்சி அமைப்போம். ஏன்னாலும் அதற்கு மேலாக ஒன்று இல்லை, அதற்கு மேலாக யாரும் செய்துவிட முடியாது, நடக்காது என்கிறது. கிட்டத்தட்ட புனிதர் ஏன் அனைவரும் அறிவோம். ஏன் ஈவேரா பெரியார் அவர்கள் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் தான். அவர் என்ன சொன்னார்?
இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள், இன்னொரு இருபது ஆண்டுகள் இந்த நாட்டை அவர் ஆளட்டும், ஆள வேண்டும். ஏனென்றால் சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னவர்கள் எல்லாம் செய்யாததை செய்திருக்கிறார், வாழ வேண்டும் என்று வாழ்த்தினார். கிட்டத்தட்ட எந்த வயதிலே அவர் எழுபத்தஞ்சு எண்பது வயது இருக்கும்போதே அவர் வாழ்த்தினார். அப்பேற்பட்டவரை இவன் குறை சொல்கிறான் என்றால் எவ்வாறு நமக்கு தோன்றுகிறது என்றால், இவன் இன்று ஆளக்கூடிய கட்சியை பொறுத்தளவில் அவர்களுக்கு எதற்கெடுத்தாலும் kamarajar, எங்கு சென்றாலும் kamarajar என்று உதாரணம் அனைவரும் காட்டுவதை பார்த்துவிட்டு ஏன் நம்முடைய தந்தை இல்லை இவர்களுடைய பெயரையெல்லாம் சொல்லவில்லை, சொல்ல மறுக்கிறார்கள் என்றால் காமராஜின் புகழை நாம் குலைக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு இது போன்று யூடியூபரை பயன்படுத்துகிறார்களோ என்ற எண்ணம் நமக்கு வர வைக்கும். ஆனால் எந்த சூழ்நிலையும் அவரை பொறுத்தளவில் அவர் வந்து அசிங்கத்தால் அவமானப்பட்டு நிச்சயமாக வரப்போவதில்லை. ஏனென்றால் kamarajar யார்? அதோடு விட்டுவிடவில்லை அவர். அதாவது உலகமே போற்றக்கூடிய அளவில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நாடார் சமுதாயம் எவ்வாறு நடந்தோம். இன்று ஒரு காலகட்டத்திலே அவர்களை பொறுத்தளவில் ஏன் பனையேறிகளாக நாம் இருந்தோம், தேரிக்காட்டில் வாழ்ந்தோம், எல்லாம் உண்மை. ஒரு காலகட்டத்தில் அதற்கு முன்பாக ஏன் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள், முன்னாள் முதல்வர் அவர்கள் சொன்னார்கள், நாடார் சமுதாயத்தினர் அவர்கள் ராஜ பரம்பரையை சேர்ந்தவர்கள் என்று சொன்னார்கள். அது உண்மை. காலப்போக்கில் நாம் தேரிக்காடு ஓட்டப்பட்டிருந்தாலும் இன்றைய பொறுத்தவரை உழைப்பு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேர உழைப்பை கையில் எடுத்து இன்று உன்னத நிலையை வந்திருக்கிற உண்மை. ஏன் கிட்டத்தட்ட இந்தியாவில் எத்தனையோ தொழிலதிபர் இருக்கிறார், ஏன் அம்பானி இருக்கிறார், அதானி இருக்கிறார். அப்பேற்பட்ட வரிசையிலே சிவநாடார் அவர்கள் இருக்கிறார். அவர் தினம் ஐந்து கோடி ரூபாய்க்கு மேலாக பொதுமக்களுக்கு, ஏழைகளுக்கு, இன்னும் ஆன்மீகத்து கல்விக்கு என்று அவர் தினமும் அவர் வழங்கி கொண்டிருக்கிறார் கோடான கோடி ரூபாய். அப்பேற்பட்ட சமுதாயம் தமிழகம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் அரசாங்கம் அதிகப்படியாக பள்ளிக்கூடங்கள் நடத்துகிறது. பள்ளிக்கூடம் நடத்த பெயரளவுக்கு இல்லை, நாடார் சமுதாயத்தில் நடத்தக்கூடிய பள்ளிகள் நூறு சதவீத தேர்ச்சியை தொடர்ச்சியாக கட்டிவிடுகிற பள்ளிகள் என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. அதே போல் ஆன்மீக பணி என்று வந்தாலும் முதலில் இருப்பவர்கள் நாடார் சமுதாயம். அப்பேற்பட்டவர்களை அவர் சொல்வது என்னவென்றால், சொல்வது அவர் கலப்படம் செய்தார்கள், கள்ள நோட்டு அடித்தார்கள் என்று சொல்கிறான், வாய்க்கூசாமல் சொல்கிறான். இதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை விட இவனுக்காக பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினோம், போராட்டங்கள். நாமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்தை சேர்ந்தவர், ஏன் காமராஜ் பற்றுக் கொண்டவர், ஏன் பச்சை தமிழர்கள் எல்லோருமே அதற்காக குரல் கொடுத்தார்கள். குரல் கொடுத்தது மட்டுமல்ல, அதற்காக காவல் நிலையம் சென்று அவர்கள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும், கைது செய்ய. ஆனால் எல்லாமே கிணற்றில் போட்ட கல்லாக இருக்கிறது ஒழிய அதற்கு எந்த ஒரு முன்னேற்றமும் முயற்சியும் இல்லை கைது செய்யும் நடவடிக்கைகள் அரசாங்கமோ காவல்துறை செய்வது என்ன காரணம் என்று நினைக்கும் போது இவனுக்கு இந்த அரசாங்கத்துடைய பாதுகாப்பு இருக்கிறது.
அவனை கைது செய்ய முடியாத அளவு நம்முடைய அரசாங்கம் தடுக்கிறதோ என்ற எண்ணம் நமக்கு வர ஆரம்பித்தது. ஆகையால் இப்போ நாம் என்ன, இன்று நம்ம கிட்டத்தட்ட அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம் அழைத்தோம், அதாவது நாடார் சங்கங்களை அழைத்தோம், நாடார் உறவு முறைகளை அமைத்தோம், நாடார் இயக்கங்களை அமைத்தோம், நாடார் அமைப்புகளை அமைத்தோம். அது மட்டுமல்லாது உணர்வு கொண்ட தமிழர்களை அழைத்தோம். ஏன் பச்சை தமிழர் அனைவரும் வர வேண்டும் என்று அந்த மிகப்பெரிய ஒரு வெற்றியை நமக்கு கொடுத்தீர்கள். மிகப்பெரிய கொடுத்த, அதாவது ஆர்ப்பாட்டம் வெற்றி என்பது நிச்சயமாக தமிழக அரசின் காதுக்கு எட்டும், அதில் எந்த விதமான ஐயப்பாடு இருந்தாலும் இதை கொண்டு கூடிய விரைவில் கைது செய்யப்படுவார், அவர்கள் வழக்கு பதிவு செய்யப்படும் என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். ஒருவேளை அது நடைபெறவில்லை என்றால் புதிய வருடம் பிறந்த பிறகு மெர்கண்டைல் வங்கியானது நம் சமுதாயத்தில் செல்ல போகிறது என்ற பொழுது லட்சோப லட்சம் மக்கள் ஒன்று திரண்டோம், சென்னையை நோக்கி வந்தார்கள், தமிழகம் முழுவதும் சென்னையை குலுங்கி அதுபோன்று மிகப்பெரிய ஒரு ஊர்வலத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றோம். அதைக்கும் அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலாம், மீண்டும் என்ன போராட்டம் என்ன பண்ண போக மீண்டும் நாங்கள் ஒரு முடிவு செய்து சொல்கிறோம் சொல்லிக்கொண்டு அன்று வந்த அத்தனை நாடார் சங்கங்களுக்கும் நாடார் உறவுமுறை நிர்வாகிகளுக்கும் நாடார் அமைப்புகளுக்கும், ஏன் வியாபாரி பெருமக்கள் வந்தார்கள், வியாபார பெருங்குடி மக்கள் வந்தார்கள், வியாபார சங்க தலைவர்கள் வந்தார்கள். அவர்கள் எல்லோருக்கும் நாங்கள் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை என் சார்பிலும் பிரதம மக்கள் கட்சி சார்பிலும் tamilnadu நாடார் ஒட்டுமொத்த நாடார் சமூகத்தின் சார்பாக என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கு நன்றி, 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 நன்றி.